Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. செலிபிரிட்டி ஸ்பன் காட்டன் ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலெக்ஷன் 180லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட மெயினாக வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா 2 நாள் வந்து ஃப்ராக் நைட்டி போட்டதில் நிறைய பேருக்கு சோல்ட் அவுட் சொல்லிட்டேன். எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. தயவு செஞ்சு கோவிச்சுக்காதீங்கடா. அடுத்தடுத்து வீடியோனா நம்ம லான்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு ஃப்ராக் நைட்டி பல்க் ஸ்டாக்காக கொண்டு வருவோம். சரிங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 180 ரூபாயில் வரக்கூடிய divided coat design model. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 180. ஜிஎஸ்எம் பார்த்தீங்க அப்படின்னா 270 ஜிஎஸ்எம் இருக்கும். சாஃப்ட் காட்டன். ஓகேங்களா? டபுள் கலரில் இருக்கும். Premium quality with 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். செஸ்ட்டு சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். செஸ்ட்டு சைஸ் மட்டுமே கொஞ்சம் மீடியமாக மாறும். மற்றபடி ஹைட் எல்லாமே உங்களுக்கு தாராளமாக டபுள் எக்ஸலோட ஹைட் இருக்கும்டா. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. எல்லாமே டபுள் டபுள் கலரில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ரீமியமான காட்டன் நைட்டிஸ் தான். ஓகேங்களா? எல்லாமே டபுள் கலரு. மேக்ஸிமம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். இதுக்கப்புறம் எப்படி அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிட்டு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போடுறதுக்கே பார்க்குறேன். ஓகேங்களா? இன்னர் வியரும் லோ ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அப்டேட் கொடுக்க முடியாமல் இருக்குது. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? ப்ரீமியமான காட்டன் தான். எல்லாமே டபுள் டோனில் ரொம்ப அழகான மெட்டீரியலு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் குவாலிட்டிஸ் வந்து. ஓகேங்களா? செம சூப்பரான காட்டனு. மேக்ஸிமம் வந்து ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தாண்டா எடுத்துகிட்டு வருவோம். ஸோ நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சோல்ட் அவுட் சொல்கிறேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். அப்புறம் நிறைய பேர் ரீசெல்லர்ஸ் அண்டு ரெகுலராக சின்ன வியாபாரம் பார்க்குறவங்க எடுக்கிறீங்க. உங்களுக்கான அப்டேட் எப்படி கொடுக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி குரூப் இருக்குது, அதில் கஸ்டமர்ஸுமே இருக்கிறாங்க. ஸோ டெய்லி ஃபோட்டோஸ் அதில் 100 200ன்னு ஷேர் பண்ணோம்னா அவங்களுக்குமே டேட்டா இஷ்யூஸ் வரும். ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இது போக நம்மள்ட்ட கூகுள் ட்ரைவுமே இருக்குது. ஸோ அதிலே நீங்கள் ஈஸியாக கலெக்ஷன் பார்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே டபுள் கலரில் 180 ரூபாயில் அவைலபிள் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இது மட்டும்தானா சிஸ்டர்னா கிடையாதுடா. 180 ரூபாயில் இன்னும் பல்விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதை ட்ரைவில் செக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 180 ரூபா பீஸில் சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங் வரும். ஓகேங்களாடா? இதுவே மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். அதுக்கு போக 5 நைட்டியை 900 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே சம்மர் கலெக்ஷன்ஸ் தான். செம சூப்பரான காட்டனு. இது எல்லாமே நம்மளோட இப்போது அடிக்கிற வெயிலுக்கு 2 தடவை குளிக்கிற பேர் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ வெக்க, அவ்வளோ இது. நீங்கள் இதை மாதிரி ஒரு 5 நைட்டி 10 நைட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி உங்களுக்கு நைட்டிக்கு பஞ்சமே இருக்காதுடா. அவ்வளோ கலர்ஃபுல்லான நைட்டிஸ் ரெகுலராக நீங்கள் வியர் பண்ணலாம். ஓகேங்களா? சாயம் போகாது, சுருங்காது. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
மெஷர்மெண்ட் இஷ்யூஸ் கண்டிப்பாக வராது, ஓகேங்களா? ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம சூப்பராக இருக்கும். அது மாதிரி நைட்டி காய போடும்போது உள் பக்கமாக திருப்பி காய போடுங்க, ஓகேங்களா? அது ஃபேட்னஸை கம்மி பண்ணும். இந்த இருக்குல்ல, உள் பக்கமாக திருப்பி நீங்கள் நைட்டியை ட்ரை வெயிலில் போடும்போது போட்டிங்கன்னா நமக்கு இன்னும் ரொம்ப நாள் வரும் நைட்டி வந்து, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. 8 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது 180 ரூபாயில், ஓகேங்களா? சாஃப்ட் காட்டன் ப்ரீமியம் குவாலிட்டியில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 210 ரூபாயில் வரக்கூடிய 300 GSM cotton nighties, ஓகேங்களாயா? அது போக சுங்குடியுமே இன்றைக்கி நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ராஜாராணியுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? இப்போ பார்க்க போகிறது சூப்பரான ராஜாராணி டாட்டட் டிசைன், ஓகேங்களாடா? சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்க்குறதே நல்ல ஒரு பீக்காக் க்ரீன் கலர், மயில் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு டார்க்கு மயில் பீக்காக் கலரு செம்ம சூப்பராக இருக்கும். மயில் கழுத்து கலரு வித்து 7 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்துருப்போம். செம்ம டோனில் இருக்கும். நல்ல ஒரு டபுள் டோனில் இருக்கக்கூடிய நைட்டி. ஃபர்ஸ்ட் பார்க்குறது பீக்காக் கலர். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து டார்க் நேவி ப்ளூவாட்டம் இருக்கும்டா. It's like a metallic black, ஓகேங்களா? நீங்கள் உங்களோட ஷேடு பார்த்து எடுத்துக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ ஷேடு மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பர்பிள், டார்க் பர்பிள், ஓகேங்களா? கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி லாவெண்டர் கலர், ஓகேங்களா? டிசம்பர் பூ கலர் சொல்லுவோம்ல, அதில் dark colour. It's like a lavender. Next பார்த்தீங்கன்னா மெரூனு, நல்ல ஒரு டார்க் மெரூனு, சூப்பரான ஷேடு, டபுள் டோன் கலரு, செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பீகாக் ப்ளூ, மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு பீகாக் ப்ளூ கலரு, நல்ல ஒரு டார்க் ப்ளூ ஆட்டம் இருக்கும் ஷேடு வந்து. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 210, ஓகேங்களா? 300 GSMல வரக்கூடிய பியோர் காட்டன் 210 ரூபா. கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், நல்ல திக்காக இருக்கும், ஓகேங்களாடா? எனக்கு திக்கான குவாலிட்டியில் சிங்கிள் கலரில் வேணும் அப்படின்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். மேக்ஸிமம் நம்மள்கிட்ட வந்து வந்ததுமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இல்லை இதுக்கு முன்னாடி உள்ள கலெக்ஷன்ஸ்லேயும் நான் செக் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் லிங்க் அனுப்பிடுவோம்டா. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி பார்த்து கூட ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன், ஓகேங்களா? ப்ரௌனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீன். இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 கலர் இருக்குது. 10மே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேடு, எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலர்ஸு, நல்ல ஒரு டார்க் கலர் ஷேட்ஸ் தான், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டி, எல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர், அதுவும் ரேர் கலர்ஸ் தான். இதில் 2 கலருமே இருக்குது, டார்க் ஷேட்ஸும் இருக்குது, பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்குது.
ஸோ உங்களுக்கு எது பிடிக்கோ அது மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பட் எல்லாமே ரொம்ப ரேரான கலர்ஸ் தான். ஓகேங்களாடா? செம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு வரவே வராது. ஓகேங்களா? ஸ்டிச்சஸ் எல்லாமே டபுள் ஸ்டிச்சஸ் தான். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேங்களா? ரெகுலர் அப்டேட் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னொன்று, உங்களுக்கு என்ன மாதிரி நைட்டி நிறைய ஸ்டாக் பண்ணணும், என்ன வெரைட்டி, என்ன சைஸ் பர்டிகுலராக எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குள்ளே ஸ்டாக்கையுமே நம்ம போடுவோம். ஓகேங்களா? பர்டிகுலராக இந்த நைட்டி நம்மளோட பொட்டிக்கில் வரல சிஸ்டர், அது லான்ச் பண்ணுங்க அப்படின்னு வேறு ஏதாவது வெரைட்டி இருந்தாலுமே நீங்கள் சொல்லுங்கள். ஃப்ரில் டைப்லாம் நிறைய போட்டோம், அது அந்தளவுக்கு எல்லாருக்கும் பிடிக்குதானா இல்லை. ஏன்னா ஒரு 30-யை கிராஸ் பண்ணவங்க அந்த மாதிரி போட கூச்சப்படுறாங்க. ஓகேங்களாயா? ஸோ வந்து ஃப்ரில் நைட்டியில் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம கொண்டுட்டு வரோம். ஓகேங்களா? அது ஒன்று மட்டும் தான் நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். மத்தபடி நார்மல் ஃப்ராக் நைட்டிலாம் எல்லாருமே வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு மேக்ஸி லுக்கில் தான் இருக்குது. ரொம்ப பிடிச்சாப்பில் ஒரு கவுன் மாடல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டான ஒரு லுக் கொடுக்கும். ஸோ அதுக்கு வரவேற்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அது வேணால் நிறைய ரீஸ்டாக் பண்ணுவோம். வேறு என்ன கலெக்ஷன் இந்த மாதிரி மாடல் கொண்டு வாங்கினாலும் நீங்கள் அனுப்புங்க, நம்ம கண்டிப்பாக ஸ்டாக் பண்ணுவோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் நைட்டி. ஓகேங்களாடா? சுங்குடியில் மல்டி கலர் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுங்குடியோட ரேட்டும் ஸ்ட்ரைட் ரேட்டு, சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும்டா. ஒரிஜினல் சுங்குடி, சுங்குடியோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும். இந்த வெயிலுக்கு அவ்வளோ சாஃப்டான ஒரு எத்னிக் லுக் கொடுக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். சுங்குடியோட டிசைன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? செம சூப்பராக இருக்குது. அது மாதிரி இன்னர் வியர் அண்ட் இன்ஸ்கர்ட்டோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வேணுமா அப்படின்றதையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா 6 பார்ட் 7 பார்ட் ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 8 பார்ட் மட்டும் தான் போட்டிருந்தோம். அது ஃபுல்லாமே மூவ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இது போக 7 பார்ட் இருக்கா வீடியோ போடுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது பர்டிகுலர் வீடியோ வேணுமானு சொல்லுங்கள். இல்லை இதிலே கலர் சூஸ் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த கலர்லாம் நம்ம கொடுக்காத கலர்டா, ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரீமியமான குவாலிட்டி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸில் இருக்கும். ஓகேங்களா? பார்க்கவே அவ்வளோ ஒரு எத்னிக் லுக் கொடுக்கும், ப்ரீமியமாக இருக்கும். ஓகேங்களா? சாஃப்ட் காட்டனு, ஒரிஜினல் சுங்குடி. சுங்குடியோட குவாலிட்டி உங்களுக்கு தாராளமாக தெரியும். ஒரு சுங்குடி சாரியோட ரேட்டே எந்த அளவுக்கு வருதுன்னு. ஒரு சாரீ எடுத்தோன்னா நம்ம இன்ஸ்கர்ட் எடுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நம்ம ஒரு இதுக்கு கொண்டு வருவோம். ஜஸ்ட்டு 210 ருபீஸ், 210லேயே நீங்கள் சுங்குடி ஸ்டிச்சுடு நைட்டியாக வாங்கிக்கலாம். செம ப்ரீமியமான குவாலிட்டி, அவ்வளோ அழகான மெட்டீரியலாக இருக்கும். ஓகேங்களாயா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சுங்குடியில் கலர்ஃபுல்லான நைட்டிஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களாடா? டபுள் எக்ஸலுமே இருக்குது. நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே மேக்ஸிமம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் வீடியோ. ஸோ செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நான் என்ன தான் இமேஜ் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்து எடுக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கஸ்டமர்ஸ்க்கு இருக்கிறது இல்லை. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் வீடியோக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் எப்போ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான குவாலிட்டி தான், எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லான நைட்டிஸ். ஓகேங்களா?
சூப்பரான சுங்குடியில் நல்ல பியோர் சுங்குடி. உங்களுக்கு லைட் வெயிட்டடாலாம் இருக்காதுடா, நல்லாவே திக்காக இருக்கும். உங்களுக்கு கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ப்ரீமியமான ஒரு சுங்குடியாக தான் இருக்கும். இது எல்லாமே ரொம்ப rare colours, mehndi colour, mint green, இது எல்லாமே பயங்கர ரேர் கலர்ஸ். இதெல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது celebrity spun cotton and Rajarani cotton nighty material. ஓகேங்களா? ரெண்டுமே சிங்கிள் கலர் காம்போ. இது ஃப்ளீட்டட் வித் ஜிப்பு, இது வித்தவுட் ஃப்ளீட்டு ஜிப்பு. ஓகேங்களா? 7 இன்ச்சஸ் ஜிப்பு. தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே கடிகார நெக்கு தான் கொடுத்துருக்கோம். இதில் கலர்ஸ் பார்த்தோம்னா 5 கலர்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா maroon with green. Next பார்க்குறது வந்து it's like a marble க்ரீன்னு சொல்லுவோம். ஒரு மாதிரி மின்ட் க்ரீன் மாதிரி ஒரு டபுள் டோன் ஷேடில் இருக்கும். பேஸ்டல் ஷேடு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து காப்பர் கலர் மாதிரி ஒரு shade. It's like a onion pink சொல்லுவோம்ல, தாமரை மொட்டு கலர், அந்த மாதிரி ஒரு ஆனியன் பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு dark blue, it's like a navy blue shade. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா purple colour, dark purple, it's like a lavender colour. ஓகேங்களா? இந்த பிங்க்குக்கும் இந்த லாவெண்டருக்கும் உங்களுக்கு சேஞ்ச் தெரியும். செம்ம சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது pleated cotton nighty with zip, 7 inches. இது வந்து ப்ரீமியம், உங்களுக்கு நம்மளோட ப்ரீமியமான செலிப்ரிட்டி ஸ்பன் காட்டனோட வரக்கூடிய சூப்பரான குவாலிட்டி சிங்கிள் கலர் தான். ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு பீஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஓகேங்களாயா? செம சூப்பராக இருக்கும். Red, sky blue, pink, it's like a ஒரு நாவல் பழ ஷேடு மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேடு. ஓகேங்களாடா? நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடு, செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. நான் வீடியோ எடுத்து அப்லோடும் பண்ணிடுவேன். இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடலாம். நேற்றைக்குள்ளே பார்சலோடு சேர்த்து நான் இன்றைக்கி அதையுமே இதையும் சேர்த்தே நான் போட்டுடுறேன். ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து mango yellow, it's like a mango yellow, coffee brown, magenta pink, அதாவது வாடாமல்லி கலரு. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தா அந்த நாவல் பழ ப்ரௌனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா black, it's like a navy blue shade, it's like a black. ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெயிலோட உக்கிரம் பயங்கரமாக இருக்குது. நிறைய தண்ணி குடிங்க. வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்டை நிறைய இன்டேக் எடுத்துக்கோங்க. Thank you so much all.